ஆனால் மாநாட்டில் அவருடைய ஸ்பீச் வந்து எலக்ட்ரிஃபையிங் ஸ்பீச். அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் பேசுகிற பேச்சுக்கள் வந்து அதை வந்து ஒரு 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். இஸ்லாமிக் ஓட்டை வந்து குறி வச்சு பேசுகிறார். இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களை குறி வச்சு பேசுகிறார். ஏன்னா ஏற்கனவே ரம்ஜான் நோம்புக்கு அவர் போயிட்டு வந்தார், அதுக்கு குறி வச்சு பேசுகிறாரு. ஆன்டி டிஎம்கே திமுக அரசாங்கத்தை ரொம்ப நாஸ்தியாக பண்ணுறாரு. மோடியை கூட கொஞ்சம் ஏதோ அரசியல் கட்சி தலைவர் கிண்டல் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாரு. ஆனால் ஸ்டாலினை வந்து அங்கிள் இது ரொம்ப ராங் அங்கிள் அப்படின்ற மாதிரி ஸ்டாலினை சகட்டு மேனிக்கு தூக்கி சாப்பிட்றாரு. அதே மாதிரி ஏடிஎம்கே ஓட்டர்ஸை வந்து அவர் கவர் பண்ணுறாரு, எம்ஜிஆரை கவர் பண்ணுறாரு. அதே நேரத்தில் ஜெயலலிதாவை பாராட்டி பேசலை, ஆனால் எம்ஜிஆரை கவர் பண்ணி பேசுகிறாரு. எம்ஜிஆரோட மாஸ் தெரியுமா உங்களுக்கு? அவருடைய அரசியல் எதிரிகள் வந்து அவர்கிட்ட தயவு செஞ்சு ஆட்சியை வந்து எங்கையில் கொடுங்க, அவர் உடம்பு சரியாகி வந்த உடனே ஒப்படைச்சிடுறேன்னு கெஞ்சிற அளவுக்கு எம்ஜிஆர் வாழ்ந்தார் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறார். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஆன்டி பிஜேபி நரேந்திர மோடி சர்க்காரை வந்து ரொம்ப கேட்டகாரிக்கலாக கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. அவங்க வந்து இஸ்லாமிய விரோதிகள் அப்படின்றதையும் சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, ரெண்டே ரெண்டு விஷயங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒன்று வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, எங்கள் 800 மீனவர்கள் 800 பேர் வந்து சிறைக்குள்ளாயிருக்காங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க. இன்னொன்று இந்த நீட்டு தேர்வை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.